அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தருவானாக. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? மாஷா அல்லாஹ், நாம ஒரு பெரிய கேப்புக்கு பிறகு அல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹுடைய மிக அழகான பெயர்கள், the most beautiful names, அதனுடைய பாடத்தை நம்ம முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோம். நாம் வந்து ஒரு 2 months before ஆரம்பிச்சாச்சு. அது வந்து ஒரு சில பெயர்களை மட்டும் அல்ஹம்துலில்லாஹ் படிச்சிருந்தோம். அதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் கண்டினியூ பண்ண போகிறோம். இன்னிலிருந்து அது ஆரம்பம். எப்பவும் போல் காலையில் 6:30 இன்ஷா அல்லாஹ். நான் எப்போ ட்ராவலில் இருக்கேன்னா அப்போ மட்டும் முடியாது. அப்போது I love Zamzam story series இதோடு இப்போ முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் 44 ஸ்டோரிஸ் நம்ம கேட்டிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அதோடைய பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து கூட திரும்ப எப்போ வேணாலும் கேட்டுக்கலாம். மற்றவங்களுக்கு அந்த பிளேலிஸ்ட்டை ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து யார் வந்திருக்காங்கன்னு கூப்பிட்டுருவோம். ஏன்னா நான் ஷார்ட் டைமில் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். முகமது ஷரீப், முகமது சுஃபியான், உம்ம ஹப்சா, பாரக்கல்லா ஃபீக்கும், welcome. Shaima, Mohammed Rayyan, Adam Rishad, Asim Rifa, Taj, Anasiya, Juhaina, Jahiya, Jaffna, Jasiya, Fahad and Hanan, பாரக்கல்லா ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாங்க. நல்லா இருக்கீங்களா? வஃபீகா, ஃபர்ஹானா, நஜிகா, இஃபாத், அப்துல் ரஹ்மான் இப்னு சிக்கந்தர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முஃப்லிஹா சையது பாஷா, எப்படி இருக்கீங்க? சாலிஹா, அஸ்மா, ஹாதியா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முகமது சாஹில் அண்ட் கிராண்ட்மா, சுமையா, எப்படி இருக்கீங்க? சாலிஹா, ஆபிதீன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். Okay, let's start. நம்ம ஆரம்பிச்சிருவோம். அல் அஸ்மா உல் ஹுஸ்னா அப்படின்னா என்ன? அல் அஸ்மா என்று சொன்னா நேம்ஸ், பெயர்கள். அல் ஹுஸ்னா என்று சொன்னா மிக அழகான, அதாவது ரொம்ப அழகான பெயர்கள் அல்லாஹ்வுக்கு உண்டு. அந்த அல்லாஹ்வுடைய பெயர்களை தான் நம்ம அல் அஸ்மா உல் ஹுஸ்னா அப்படின்னு சொல்லுவோம். இது வரைக்கும் நாம இந்த பெயர்கள்ல என்னென்ன பெயர்கள் பார்த்துருக்குறோம், படிச்சிருக்கிறோம் அப்படின்னா, நாம வந்து நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதவுல்லா அவங்க மதினா ஜாமியாவில், இப்போ மதினாவில் இருக்கக்கூடிய ஒரு ஷேக், ஒரு உஸ்தாத், அதாவது ப்ரொஃபஸர், மார்க்க கல்வி உள்ள ஒரு ஸ்காலர், ஆலிம். அவங்க வந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தை தான் நான் படித்து படித்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தேன். இதில் வந்து நம்ம இதுவரைக்கும் எத்தனை பெயர்கள் படிச்சிருக்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ், அர் ரப், அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் ஹய்யு, அல் கய்யூம், அல் ஹாலிகு, அல் ஹல்லாக், அல் ஹாலிகு, அல் பாரி, அல் முசவ்வீர், அது வரைக்கும் படிச்சிருக்கோம். ஓகே, இப்போ இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம படிக்க போறது 2 பெயர்கள். இந்த 2 பெயர்களும் அல்லாஹ் தான் பெரிய ஆட்சி செய்யக்கூடிய பெரிய ராஜா, அரசன், கிங் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பெயர்கள். அல் மலிக், அல் மலீக், 2 நேம்ஸ். ஓகே, இந்த 2 நேம்ஸையும் எப்படி சொல்லணும்னா, முதலாவது அல் மலிக், அல் மலிக், இன்னொரு நேம் அல் மலீக், அல் மலீக். இந்த ரெண்டு நேம். அப்ப இந்த ரெண்டு நேமை பத்தி, இந்த ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். அதாவது நேமுக்கு அந்த அர்த்தம்னு பார்த்தா மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா ராஜா, ஓகே, the king. அப்ப அல்லாஹ் தாலா தான் இந்த வானம் பூமி எல்லாத்தையும் படைச்சு ஆட்சி செய்கிறவன். அவனுடைய கட்டுப்பாட்டில், அவனுடைய கண்ட்ரோல்ல தான் எல்லாமே நடக்குது. அவன் நாடாம, அவன் ஒரு விஷயத்தை விடாம அது நடக்காது. அல்லாஹ் ஒரு விஷயத்தை தடுத்துட்டாதான் அது நிச்சயமா நடக்கவே முடியாது. அப்ப அல்லாஹ் எதை அனுமதிக்கிறானோ, பெர்மிஷன் கொடுத்தானோ அதுதான் இந்த உலகத்துல நடக்கும். அப்போ அவனுடைய கட்டுப்பாட்டில், கண்ட்ரோல்ல தான் இந்த வானங்கள், பூமி, மலை, கடல், ஏன் நீங்க, நானு, நம்முடைய உடம்பு, நம்ம பார்க்குற எல்லாமே அல்லாஹ்வுடைய ஆட்சிக்கு கீழே தான் இருக்கு. இந்த உலகத்துல எத்தனையோ ராஜாக்கள் இருக்கலாம். ஓகே, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கிங் இருப்பாங்க. இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டா பிரைம் மினிஸ்டர், ஒரு ஸ்டேட்னு எடுத்துட்டா சீஃப் மினிஸ்டர், இப்படி எத்தனையோ பேர். அது ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பிரசிடென்ட், அப்புறம் வந்து கிங்ஸ் இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறாங்க. ஆனா இவங்களெல்லாம் ஒண்ணுமே இல்லை அல்லாஹ்வுக்கு முன்னாடி. அல்லாஹ் தான் வானம் பூமியவே ஆட்சி செய்யறவன். இந்த உலகத்துல ஆட்சி செய்யறாங்க இல்லையா கிங்ஸ், அல்லது என்னென்ன மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த சட்டம் போடுறதுல அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்வாங்க, அதை சொல்லுவாங்க மக்களிடம், அதாவது பப்ளிக். இப்போ நாமெல்லாம் பப்ளிக். அப்போ அவங்க தான் அந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டு இது இது இப்படி நடக்கணும் அப்படின்னு செய்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாமே என்னதான் அவங்க செய்தாலும் அல்லாஹ் நாடாம எதுவுமே அவங்களால செய்ய முடியாது. ஓகே, ஆனா உண்மையிலே ஆட்சி செய்யறவன் யாருங்கிட்ட அல்லாஹ் தான். அப்ப அப்படிப்பட்டவன் தான் அல்லாஹ் அல் மலிக், அல் மலீக். பாருங்க, ரெண்டு நேம்ஸையும் நல்லா வித்தியாசப்படுத்தி சொல்றேன். அல் மலிக்கு, அல் மலீக்கு, அல் மலிக்கு, அல் மலீக்கு. ஓகே, இந்த ரெண்டு நேம்ஸுக்கும் the king அப்படின்னு தான் அர்த்தம். ஆனா இந்த நேம்ஸை பத்தி நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர், அதான் நம்முடைய ப்ரொஃபஸர், இங்கே என்ன எழுதியிருக்கிறாங்க இந்த பாடத்துல, இது எப்படி விளக்குறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்ப நான் படிக்க போறேன் இன்ஷா அல்லாஹ். அல் மலிக் என்ற வார்த்தை குர்ஆனில் 5 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. பாருங்க, ஷேக் என்ன சொல்றாங்கன்னா, அல் மலிக் அப்படிங்கிற இந்த வார்த்தை இருக்குது, இந்த நேம், அல்லாஹ்வுடைய இந்த நேம் குர்ஆன்ல 5 இடங்கள்ல வந்திருக்குது. 5 பிளேசஸ், அதாவது 5 ஆயத்துகள்ல அல்லாஹ் தாலா அல் மலிக் அப்படிங்கிற இந்த பேரை யூஸ் பண்ணியிருக்கிறான்.
ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் மலிகு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப சூரா அல் ஹஷர் 59வது சூறால 23வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், ஹுவல்லாஹ் அவன்தான் அல்லாஹ், அல்லாஹ்வை தவிர அல்லதி லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியான இறைவன், அதாவது இபாதத்துகள் எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் அவனை தவிர யாரும் இல்லை. ஹுவல் மலிகு, அவன் அல் மலிக் பேரரசன், அதாவது மிகப்பெரிய ராஜா, மகாராஜா அப்படின்னு அல்லாஹ் தஆலா அல் மலிக்குங்கிறத சொல்லி தன்னை சொல்லியிருக்கிறான். ஓகே, அப்புறம் அல் மலீக் அப்படிங்கிற இன்னொரு பேர் சொன்னேனே, ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். ஆனா அல் மலீக் அப்படிங்கிறத பத்தி நம்முடைய ஷேக் எழுதுறாங்க, அல் மலீக் என்ற வார்த்தை ஒரே ஓர் இடத்தில் மட்டுமே உள்ளது. எங்க? குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா தனக்கு அந்த பேரை ஒரே ஒரு ஆயத்துல மட்டும்தான் அல் மலீக் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தி வ நஹ்ரின் ஃபீ மக்அதி சித்கின் இன்த மலீகின் முக்ததிர். இங்க பாருங்க, இந்த மலீக்கின் முக்ததிர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது என்ன அர்த்தம்? இன்னல் முத்தகீன, அதோ அல்லாஹ்வையே வணங்கி அவன் தடை செய்திருக்கிற, அவன் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிற பாவங்களை எல்லாம் விட்டு விலகி அல்லாஹ் எதையெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்கானோ அந்த செய்ய வேண்டியதை எல்லாம் சரியா அந்த கடமைகளை எல்லாம் செய்யக்கூடிய தக்வா உள்ளவங்க இந்த உலகத்துல யாரு தக்வாவோட அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறாங்களோ அவங்க ஃபி ஜன்னதி வன் நஹர், அவங்க சொர்க்கங்கள்ல இருப்பாங்க. எப்படிப்பட்ட சொர்க்கங்கள்னா, அதாவது அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை ஜன்னத்தை படைச்சிருக்கானா, அந்த சொர்க்கங்கள் ஜன்னத்துகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஓகே, நல்ல அழகான ரிவர்ஸ், ரொம்ப பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஃபீ மக்ஐதி சிதுகின், அதுவும் அவங்க வந்து ஆறுகள், அந்த ஓடக்கூடிய ஆறுகள்ல இருப்பாங்க அந்த இடத்துல. சரியா? அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, வீணான பேச்சோ பாவமான காரியங்களையோ எதையுமே அவங்க கேட்க, உண்மையான அல்லாஹுடைய சபையில இருப்பாங்க. சரியா? அதாவது வீணான பேச்சோ பாவமான காரியமோ இல்லாத உண்மையான சபையில் வல்லமையுடைய அனைத்தையும் ஆளக்கூடிய அரசனுக்கு அருகில் இருப்பார்கள். எப்படி இருப்பாங்க? ஃபீ மக்அதி சிதுகின் இந்த மலீகின் முக்ததிர். அதாவது அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்டவன்னா, அவன் வந்து அவன்கிட்ட தான் எல்லா சக்தியும் ஆற்றலும் இருக்கு, எல்லா பவர் அவன்கிட்ட தான் இருக்கு. ஓகே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு பக்கத்துல இருப்பாங்க.
யாரெல்லாம் இந்த உலகத்தை அல்லாஹ்வுக்கு பயந்து ஹராமானதெல்லாம் விட்டுட்டு அல்லாஹ்வுக்கு பிடிச்சதெல்லாம் நல்லபடி செய்து வாழ்றாங்களோ அவங்க சொர்க்கத்துல எப்படி இருப்பாங்க? அதுவும் சொர்க்கங்கள் ஒரு சொர்க்கம் இல்லை, நிறைய சொர்க்கங்கள் இருக்கு. அந்த சொர்க்கங்கள்ல ஆறுகள் ஓடக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதுவும் எப்படின்னா இந்த மலீக்கின் முக்ததிர், எல்லா சகல ஆற்றலும் எல்லா பவரும் உள்ள அல்லாஹ்வுக்கு பக்கத்துல இருப்பாங்க. அந்த அல்லாஹ்வுக்கு பக்கத்துல இருப்பாங்கன்னு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லும் போது அல்லாஹ் தன்னை எப்படி தெரியுமா சொல்றான்? மலீக் அப்படின்னு சொல்றான். அல் மலீக், அதாவது மலீக் அப்படின்னா பெரிய ராஜா. அப்போ பெரிய எல்லாத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய வல்லமை பவர் உள்ள அந்த அரசனுக்கு பக்கத்தில் இருப்பார்கள். அவங்க அப்படிப்பட்டவங்க எப்படி இருப்பாங்கன்னா, வீணான விஷயங்கள், பாவமான விஷயங்கள் இதையெல்லாம் விட்டு உண்மையான சொர்க்கத்தில் இருப்பாங்க. அந்த உண்மையான சபையில இருப்பாங்க. அதாவது நல்ல ரொம்ப சுகமான நல்லவங்க மட்டும் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்துல அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட சொர்க்கங்கள் அல்லாஹ் அவங்கள தங்க வைப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது இந்த இடத்துல அல்லாஹ் தன்னுடைய பேரா அல் மலீக் அப்படிங்கிற பேரை இங்க சொல்லியிருக்கிறான். ஆகவே மலீக்கின் முக்ததிர் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்து சூரா அல் கமர் 54வது சூறாவில் 54 55 ரெண்டு ஆயத்துகள் மூலமா அல்லாஹ் தஆலா இதுல சொல்லியிருக்கிறான். இப்ப ஷேக் எழுதுறாங்க, இந்த ரெண்டு பெயர்களும், அதாவது அல் மலிக்கு அல் மலீக்கு, ஓகே, இந்த ரெண்டு பெயர்களும் ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது என்பதை அறிவிக்கின்றன. இந்த ரெண்டு பெயர்கள் நேம்ஸ் நமக்கு என்னதான் சொல்லுது அப்படின்னா, ஆட்சி செய்யற அதிகாரம், பவர், அத்தாரிட்டி. ஓகே, அதாவது ஆட்சி பண்றது அதிகாரம், அத்தாரிட்டி, பவர். அது ஒரு கிங்க்கு தானே இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல பெரிய கிங் அல்லாஹ் தானே. அப்ப அந்த அல்லாஹ்வுக்கு தான் எல்லா ஆட்சி அதிகாரமும் இருக்கு அப்படின்னு சொல்லுது. எல்லாவற்றின் ஆட்சி அதிகாரமும் அவன் கைவசமே உள்ளது. அல்லாஹ்வுடைய கைகள்ல தான் இந்த உலகத்துடைய எல்லா ஆட்சியும் இருக்குது. அனைத்து அதிகாரங்களும் அவன் கைவசம் அல்ல. எல்லா பவர், அதிகாரம், ரூல்ஸ், சட்டங்கள் போடுற அதிகாரமும் அல்லாஹ்விடம் தான் இருக்குது. இதில் அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்பதுதான் அவனே வணக்கத்திற்கு தகுதியானவன் என்பதற்கு ஆதாரமாக குர்ஆனில் பல இடங்களில் கூறப்பட்டுள்ளது. அதாவது ஏன் அல்லாஹ் வணங்கணும், ஏன் அல்லாஹ்வை தவிர மற்றது ஏன் வணங்கக்கூடாது அப்படின்னா, யார்கிட்ட ஆட்சி அதிகாரம் எல்லாம் இருக்குதோ அவன்தான் உண்மையிலே நாம் வணங்கறதுக்கு தகுதியான இறைவன். உண்மையான இறைவன் அவனாதான் இருக்க முடியும். அப்போ அல்லாஹ் உண்மையான இறைவன்கிறதுக்கு என்ன ப்ரூஃப், என்ன ஆதாரம் அப்படின்னா, வானம் பூமி எல்லாத்தையும் ஆட்சி செய்யறது யாரு? அல்லாஹ் தான். இது எல்லாத்தையும் படைச்சதும் அல்லாஹ் தான்.
இது எல்லாத்தையும் இயக்கி ஆட்சி செய்துட்டு இருக்கான். இப்போ ஆட்சி பண்றதுனா என்ன பாருங்க. இப்போ நாம காலை நேரத்தை அடைஞ்சிட்டோம். அல்லாஹ் தான் இந்த காலை நேரத்தை கொண்டு வந்திருக்கிறான். புரியுதா? இப்போ சூரியன் உதிச்சிருச்சு. இந்த சூரியனை படைச்சது யாரு? அல்லாஹ். அந்த சூரியனை இந்த டைமுக்கு வந்து இப்படி ஒரு வெளிச்சத்தை வர வச்சு இப்ப காலை மார்னிங் டைம் அடைஞ்சிருக்கிறோம். இதெல்லாம் நீங்களோ அல்ல நானோ அல்ல இந்த உலகத்துல இருக்க வேற யாரோ செய்யறாங்களா? இந்த உலகத்துல பெரிய பெரிய நாடு இருக்குது. அந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆட்சி செய்யக்கூடிய ராஜாக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. பிரசிடென்ட் இருக்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க, யார் யாரோ இருக்கிறாங்க, மனிதர்கள் தானே. அவங்க எல்லாம் செய்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்தை இயக்க அவங்களால முடியுமா? இந்த உலகத்துல இந்த சூரியனை அவங்க நினைச்ச மாதிரி ஏதாவது செய்ய முடியுமா? சூரியன் இந்த டைம்ல வரணும், இந்த டைம்ல வரக்கூடாது அவங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இதெல்லாம் யாருடைய அத்தாரிட்டி இல்லை, யாருடைய பவர்ல நடந்துகிட்டு இருக்குது? அல்லாங்கிற அவன் தான் படைச்சவன் தான் இதையெல்லாம் இயக்குறான், அவன் நிர்வாகம் செய்யறான், அவன் தான் இந்த டைம் இப்படி வரணும் அவன் தான் முடிவு பண்றான். அப்போ இந்த நேரத்தை இந்த டைமை நம்ம அடைஞ்சிட்டோம். இப்படி போக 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 சூரியன் அப்படியே நகர்ந்து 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 கடைசியில் உச்சிக்கு வருது, அப்புறம் மதியம் வந்துடுது, அதுக்கு பிறகு அடுத்து சாயங்காலம் வருது, அப்புறம் மக்ரிப் நேரம் வருது, சூரியன் மறையுது. இது எல்லாத்தையுமே செய்துட்டு இருக்கிறது யாரு? அல்லாஹ். அப்போ உண்மையான இறைவன் யாருன்னா இந்த எல்லா ஆட்சி அதிகாரமும் யார்கிட்ட இருக்குதோ அவன் தான் உண்மையான இறைவனா இருக்க முடியும். அப்படின்னா அவனுடைய பேர் என்ன? அல் மலிக், அல் மலீக். இந்த ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடையது. அப்ப ஏன்னா இந்த வானம் பூமி எல்லாத்தையும் ஆட்சி செய்யற அவன் தான். ஓகேயா? அல்லாஹ் குர்ஆன்ல அவன் தான் இறைவன் அப்படிங்கிறதுக்கு நிறைய இடத்துல அவனிடம் தான் ஆட்சி அதிகாரம் இருக்குங்கிறது திரும்ப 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 சொல்லியிருக்கிறான். பாருங்க, அல்லாஹ் சொல்றான் இந்த ஒரு ஆயத்து சூரா ஜுமர் 39வது சூறாவில் ஆயத்து 6வது ஆயத்து. ஓகே, ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ لَهُ الْمُلْكُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ فَأَنَّا تُصْرَفُونَ. அல்லாஹ் கேட்கிறான், ذَلِكُمُ اللَّهُ, அவன்தான் அல்லாஹ், ரப்புக்கும் உங்களுடைய இறைவன். உங்களுடைய இறைவன் யாருன்னா அல்லாஹ் தான், அவனேதான் படைச்சு பரிபாலித்து எல்லாத்தையும் இயக்கக்கூடிய அவன்தான் உங்களின் இறைவன். ذَلِكُمُ اللَّهُ ரப்புக்கும் லஹுல் முல்க். அல் முல்க்னா என்ன தெரியுமா? ஆட்சி அதிகாரம், டொமினியன், அதாவது பவர், அத்தாரிட்டி. அல் முல்க் அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தை தான் சொல்றது. சரியா? அல் முல்க் யாரிடம் இருக்குதோ அவனைத்தான் அல் மலிக்கு அல் மலீக்கு அப்படின்னு சொல்றது. இந்த வார்த்தையே அல் மலிக் அல் மலிக் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய இந்த ரெண்டு பேருமே அல் முல்க் அல்லாட்ட தான் இருக்குன்னு சொல்றது. அல் முல்க்னா பவர், அத்தாரிட்டி, பவர், ஆட்சி அதிகாரம் செய்யறதுக்கான பெரிய பவர் இருக்கிறது. அந்த பவர், அந்த அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்குதோ அவன் தான் அல் மலிக்கு அல் மலீக்.
ஓகே பாருங்க, அல்லாஹ் சொல்றான் லஹுல் முல்க், அவனிடம்தான் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு எவனும் இல்லை. ஏன்? அவன்கிட்ட தானே ஆட்சி அதிகாரம், அவன் தானே எல்லாத்தையும் ஆட்சி செய்துட்டு இருக்கிறான். அப்ப அவன் தான் வணக்கத்திற்குரிய இறைவன். நீங்க இன்னைக்கு எத்தனை பேர் மனிதர்கள் எதை எதை வணங்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு என்ன ஆட்சி அதிகாரம் இருக்கு? அது வெறும் சிலையாவோ ஒரு மரமாவோ கல்லாவோ ஏதோ ஒன்னா இருக்கிறது. அது மனுஷனா இருக்கலாம், எதுவா இருக்கலாம், ஜின்னா இருக்கலாம், ஏன் மலக்கா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரம் அவங்கள்ட்ட இல்லை. இந்த வான பூமி அவங்க படைக்கவும் இல்லை, இந்த வான பூமி இயக்கிறது அவங்க இல்லை, சூரியனை அவங்களும் படைக்கல, சூரியனை இயக்கிறது அவங்க இல்லை, ராத்திரியும் பகலும் மாறி மாறி வருது, இதெல்லாம் அவங்க செய்யல, அல்லாஹ் தான் செய்யறான். ஃபஅன்னா துஸ்ரஃபூன். இப்ப அல்லாஹ் கேட்கிறான், இப்படி இருந்தோம், எல்லா ஆட்சி அதிகாரமும் அல்லாஹ்ட்ட தான் இருக்குன்னு இருந்தோம், எப்படி இவங்க டைவர்ட் ஆகுறாங்க, திசை திருப்பப்படுறாங்க? திசை திருப்புற என்ன? அல்லாஹ்வே வணங்க வேண்டுங்கிற அந்த நோக்கத்தை விட்டு அவங்க எப்படி மாறி போறாங்க? ஏன் இப்படி திருப்பப்படுறாங்க? ஏன் அவங்க எதை எதையோ வணங்கிக்கிட்டு, எது எதுவுமே துவா கேட்டுக்கிட்டு, எது எதுக்கோ அறுத்து பலியிட்டுக்கிட்டு குர்பானி கொடுத்துட்டு எதை எதையோ செய்துருக்காங்க? ஏன் அல்லாஹ்வுக்கு செய்யாம இதையெல்லாம் அவங்க இது மற்றதுக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். ஓகேயா? அவனை விடுத்து, அதாவது அல்லாஹுவை விட்டு விட்டு பலனளிக்கவோ, பலன் என்ன? பெனிஃபிட், நமக்கு பெனிஃபிட் கொடுக்கவோ தீங்கிழைக்கவோ நமக்கு ஏதோ ஒரு கெட்டது செய்யவோ சக்தியே இல்லாத, வாழ்வளிக்கவோ மரணிக்க செய்யவோ இயலாதவற்றை வணங்குவது மிகப்பெரிய வழிகேடாகும். வழிகேடுன்னு என்ன? மிஸ்கைடன்ஸ், அதாவது தப்பான பாதை, ரொம்ப மோசமான கெட்ட பாதை. எது கெட்ட பாதை, எது வழிகேடு, மிகப்பெரிய வழிகேடு அப்படின்னா, ஒருத்தவங்க ஒன்றை வணங்குறாங்க, ஆனா அவங்களுக்கு அது எந்த பலனையும் கொடுக்காது. இன்னைக்கு மக்கள் இருக்காங்க இல்லையா, எதை வேணாலும் யார் யாரையோ வணங்குறாங்கல்ல, ஏதாவது அவங்களுக்கு அது பலன் தருதானா? இல்லை. ஏதாவது சரி அந்த இவங்க வணங்குற ஒண்ணு அவங்களுக்கு ஏதோ கேடு செய்து முடியுமா? அவங்களுக்கு ஏதோ அந்த சக்தி இருக்குதா அந்த இவங்க வணங்குறதுக்கு? அதுவும் இல்லை, எந்த சக்தியும் இல்லை. அதுல உயிர் கொடுக்குதா? இப்ப அல்லாஹ் தான் நமக்கு உயிர் கொடுத்துருக்கான். இவங்க இன்னைக்கு எத்தனையோ வணங்குறாங்களே, மனிதர்களை கூட வணங்குறாங்க. ஏன் தர்கால அடங்கி இருக்கிறவங்கள்ட்ட போய் துவா கேட்கறவங்க இருக்கிறாங்க, சிலைகள்கிட்ட கேட்கறவங்க இருக்கிறாங்க, ஏன் மனிதர்கள் எத்தனையோ பேர், இப்படி எத்தனையோ பேர் செய்யறாங்களே. இவங்க எதை வணங்குறாங்களோ இப்படியெல்லாம், அது ஏதாவது எதையாவது படைச்சு உயிர் கொடுக்க முடியுதா? அல்லது அது ஏதாவது ஒன்றுக்கு மரணத்தை தட முடியுதா? இல்ல. உயிர் கொடுக்கறதும் அல்லாதான், மரணத்தை கொடுக்கறதும் அல்லாதான், நமக்கு நன்மையை கொடுக்கறதும் அல்லாஹ் நாடினாதான் கிடைக்கும், அல்லாஹ் நாடினாதான் தீமையிலிருந்து தப்பிக்க முடியும். எல்லாமே அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. இதையெல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான் இறைவன்கிறது தெரியாம மற்றதையெல்லாம் வணங்குறது எவ்வளவு பெரிய வழிகேடு, எவ்வளவு பெரிய பாவம் அது.
இந்த யதார்த்தத்தை வலியுறுத்தும் ஏராளமான வசனங்கள். இந்த ரியாலிட்டி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் ரியாலிட்டி. நம்முடைய ஷேக் சொல்லி இருக்கிறது இது ரியாலிட்டி. எல்லா ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்குதோ அவனைத்தான் வணங்கணும். ஆனால் இன்னைக்கு ஆட்சி அதிகாரமே இல்லாத மக்களை எல்லாம் மனிதனை எதை எதையோ வணங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தாலா நிறைய தெளிவாக புரிய வைக்கிறதுக்கு குர்ஆன்ல ஏராளமான ஆயத்துக்களை, நிறைய ஆயத்துக்களை இறக்கியிருக்கிறான். உதாரணமாக சில ஆயத்துக்கள் நம்முடைய ஷேக் சொல்றாங்க பாருங்க. ذَلِكُمُ ரப்புக்கும் லஹுல் முல்க் வல்லதீன ததுஊன மின் தூனிஹி மா யம்லிகூன மின் கித்மீர். என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்றான் இந்த ஆயத்துல? சூரா ஃபாத்திர் 35வது சூறாவில் 13வது ஆயத்து. ذَلِكُمُ ரப்புக்கும், அவன்தான் அல்லாஹ் உங்களுடைய இறைவன், உங்களுடைய ரப்பு, ரப்புக்கும் உங்களுடைய ரப்பு, லஹுல் முல்கு, அவனுக்குத்தான் எல்லா ஆட்சி அதிகாரமும் சொந்தம், அவன்கிட்ட தான் எல்லா அத்தாரிட்டி பவர் இருக்கு. வல்லதீன ததுஊன மின் தூனிஹி, இவங்க இந்த மனிதர்கள்ல யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணையா அல்லாஹ்வை வணங்குறத மாதிரி அல்லாஹ்வோட துவா கேட்கிற மாதிரி மற்றவங்களை எல்லாம் அழைச்சு துவா கேட்கிறாங்களோ, மின் தூனி அவனுக்கு இணையா அவனை விட்டு மற்றவங்களை அழைச்சு துவா கேட்கிறாங்க. மா யம்லிகூன மின் குத்மீர், ஆனா அவங்களுக்கு ஒரு பேரிச்சம் பழத்துடைய கொட்டை இருக்குது, அந்த கொட்டைக்கு மேல தோல் இருக்கும் இல்லையா, அந்த தோல், அந்த மேலே இருக்கக்கூடிய தோல், அந்த தோல் அளவுக்கு கூட எந்த சக்தியும் இல்லை. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல பாருங்க, மா யம்லிகூன மின் கித்மீர். கித்மீர் அப்படின்னா பேரிச்சம்பழம் இருக்குது, நாம உள்ள கொட்டை இருக்குது, நம்ம பேரிச்சம்பழம் சாப்பிட்ற கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை பார்த்தீங்கன்னா கவனிச்சு பார்த்தா தெரியும், அந்த கொட்டைக்கு மேலே ஒரு மெல்லிய தோல் இருக்கும், அப்படி லைட்டான அப்படி ஒரு தோல் இருக்கும். சிலதான் தோல் நமக்கு தெரியாது, ஏன்னு கேட்டால் அந்த பேரிச்சம்பழத்தை எடுக்கும் போதே அதில் கூட வந்துடும். சிலதில் கவனிச்சு பார்த்தா கொஞ்சம் காஞ்ச பேரிச்சம்பழமாக இருந்துச்சு, உலர்ந்த பேரிச்சம்பழமாக இருந்துச்சுன்னா நாம் அந்த பேரிச்சம் பழத்தை வந்து சாப்பிட்டோம்னா அங்கே உள்ளே இருக்கிற அந்த கொட்டை மேலே அப்படி ஸ்லைட்டாக ஒரு சின்ன தோல் இருக்கும், இப்படி இப்படி பிரித்து இப்படி உரிச்சு எடுக்கலாம், பார்த்துருப்பீங்களே. அல்லாஹ் சொல்கிறான் அந்த தோல் எவ்வளோ நைஸாக எவ்வளோ மெல்லிதாக இருக்குது, அந்த தோல் அளவுக்கு கூட இந்த மக்கள் எதை எதையோ வணங்குறாங்களே, அந்த வணங்குற எந்த ஒன்றுக்கும் எந்த சக்தியும் ஆற்றலும் ஆட்சி அதிகாரத்துல இல்லை. என்ன, இந்த வான பூமி ஆட்சி பண்றதுல அவங்களுக்கு எந்த ஆற்றலும் இல்லை, எந்த பவரும் இல்லை. அப்படி இருந்தும் அதுட்ட போய் இவங்க துவா கேட்கறாங்க, மனிதர்கள்ட்ட துவா கேட்கறாங்க. அப்போ அல்லாஹ் தான் ரப்பு, அவன்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம் இருக்குன்னா ஏன் இவங்க இது உங்கள்கிட்ட எல்லாம் கேட்கணும்? இவங்களுக்கு எந்த ஆற்றலும் இல்லையா? அல்லாவோட தானே திரும்பணும், அல்லாவோட தானே உதவி கேட்கணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல சொல்றான். இன்னொரு ஆயத்து பாருங்க, வத்தஹது மின் தூனிஹி ஆலிஹத்தன் லா யஹ்லுகூன ஷைஅன் வஹும் யுக்லகூன்.
அல்லாஹ் சொல்றான், இவங்க மனிதர்கள், இவங்கன்னா யாரு யாரு இருக்கிறாங்களோ, என்னென்ன அல்லாஹ்வுக்கு இணை வச்சுட்டு எதை எதையோ வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க எதையெல்லாம் வணங்குறதுக்குன்னு எடுத்துக்கிட்டாங்களோ, அது சிலையா இருக்கலாம், அல்லது ஒரு மலக்கை வணங்கலாம், அல்லது ஒரு நபியை கூட வணங்கியிருக்கலாம், அல்லது ஒரு ஜின்னை வணங்கியிருக்கலாம், ஒரு மரத்தை வணங்கியிருக்கலாம், ஒரு மாட்டை வணங்கியிருக்கலாம், எதை வேணா வணங்கி இருந்திருக்கலாம். இப்படி வணங்குறதுக்கு, துவா கேட்கறதுக்கு, சஜிதா செய்யறதுக்கு, இப்படி என்னென்னத்துக்கோ இப்படி வணங்குறதுக்கெல்லாம் எதை தாங்க வணக்கத்திற்குரிய, தங்களுடைய வணக்கத்திற்குரியதா ஆலிஹா எடுத்துக்கிட்டாங்களோ, ஆலிஹானா வணக்கத்திற்கு தகுதியானதை எடுத்துக்கிறது, இலாஹுடைய புளூரல் தான் ஆலிஹா. அப்ப இந்த மாதிரி இலாஹ அல்லாஹ்வுக்கு இணையா எதையெல்லாம் எடுத்துக்கொண்டாங்களோ, லா யஹ்லுகூன ஷைஆ, அல்லாஹ் சொல்றான் அவங்க எதையெல்லாம் வணங்கிட்டு இருக்காங்க அது எதையுமே படைச்சதே இல்லை. வஹும் யுஹ்லகூன், அவங்களே அவங்க எதை வணங்குறா அதுவே படைக்கப்பட்டவை தான். சரியா? அல்லாஹ்வால படைக்கப்படாம அதெல்லாம் வந்திருக்குமா? இல்ல இல்ல. அப்ப அல்லாஹ் தான் அதையும் படைச்சிருக்கிறான், இவங்களையும் அல்லாஹ் தான் படைச்சிருக்கிறான். இவங்க எதை வணங்குறாங்களோ அதையும் அல்லாஹ் தான் படைச்சிருக்கிறான். அந்த இவங்க வணங்குற எதுவுமே எதையுமே படைச்சது இல்லை. ஏன் வணங்கணும்? எதுக்காக அதை வணக்கத்திற்குரியதை எடுத்துக்கிட்டாங்க? அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வலா யம்லிகூன லி அன்ஃபுஸிஹிம் தர்ரா. அந்த இவங்க வணங்கிட்டு இருக்கிறது எல்லாமே படைக்கப்பட்ட ஒன்றும் இல்லாம, அதாவது அல்லாஹ் தான் அதையெல்லாம் படைச்சிருக்கிறான். அந்த இவங்க வணங்கிக்கிட்டு இருக்கிற இதெல்லாம் தங்களை விட்டு தீங்க, தங்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் தீங்கு வரும்னா அதை தடுக்கவே அவங்களால முடியாது. இவங்க வணங்குறாங்க, ஆனா அதுக்கே ஒரு தீங்கு வருதுன்னு வச்சுங்க, இவங்களால ஒண்ணும் தடுக்க முடியாது. வலா நஃப்ஆ, ஏதாவது ஒரு நன்மையை அந்த இவங்க வணங்குறதுக்கு வணங்குற அந்த பொருள்கள் இருக்குது, அந்த பொருள் தனக்கு ஏதாவது நன்மை செய்துக்க முடியுமா? முடியாது. வலா யம்லிகூன மௌத்தா, இந்த இவங்க வணங்கிட்டு இருக்கிறது எதையும் மௌத் செய்ய முடியாது, மரணிக்க வைக்க முடியாது. வலா ஹயாத்தன், எதுக்கு உயிர் கொடுக்க முடியாது. வலா நுஷூரா, அவங்க ஒன்றும் இறந்த அவங்க உயிர் பிச்சு எழுப்ப போறதும் இல்லை. மறுமை நாள்ல அல்லாஹ் தஆலா எல்லாரையும் உயிர் கொடுத்து எழுப்புவானே, இதெல்லாம் அல்லாஹ் தானே செய்வான். அப்ப அல்லாஹ் தான் மரணத்தை கொடுக்கிறவன், மௌத்தை கொடுக்கிறவன், அல்லாஹ் தான் உயிரையும் கொடுக்கிறவன், அல்லாஹ் தான் உயிர் கொடுத்து எழுப்பவும் செய்யக்கூடியவன், அல்லாஹ் தான் ஒரு நன்மையை கொடுக்கிறான், அல்லாஹ் நாடினாதான் தீங்கு. இப்போ இந்த மாதிரி எல்லா ஆற்றலும் அல்லாட்ட இருக்கும்போது இவங்க எதை வணங்கிட்டு இருக்கலாம், அதுக்கு எந்த ஆற்றலும் இல்லையே இவங்க வணங்கணும்? அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். அதுவே இவங்க வணங்குறதே எல்லாமே படைக்கப்பட்டது தானே, அல்லாஹ் தானே படைச்சிருக்கிறான், எதுக்கு இவங்க அதை வணங்கணும்? படைச்ச அல்லாஹ்வை தானே வணங்கணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். அப்போ அல்லாஹ் தாலா இதை அல்லாஹ் சூரா அல் ஃபுர்கான் 25வது சூறாவுடைய 3வது ஆயத்துல சொல்லியிருக்கிறான். கடைசியா நம்முடைய ஷேக் என்ன எழுதுறாங்கன்னா, யாரெல்லாம் இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சத்தில் யூனிவர்ஸ், பிரபஞ்சம்னா யூனிவர்ஸ், யூனிவர்ஸ்னா வெறும் வானம் பூமி மட்டும் இல்லை, நம்ம பார்க்குற வானங்கள் அதுக்கு மேல கீழே பூமி, இந்த மாதிரி பூமி மாதிரி மற்றது எல்லா பிளானட்ஸ், கேலக்சிஸ், எவ்வளோ நட்சத்திரங்கள் கூட்டம், ஓகே, எல்லாமே சேர்ந்த யூனிவர்ஸ். இந்த பிரபஞ்சத்தில் எந்த அதிகாரமும் பெற்றிருக்கவில்லையோ அவர்கள் வணக்கத்துக்கு தகுதியானவர் அல்ல. இந்த உலகத்துல எதுக்கு எந்த அத்தாரிட்டி பவரும் இந்த மாதிரி அத்தனை யூனிவர்ஸ்ல இல்லையோ அதுக்கெல்லாம் அதெல்லாம் வணங்க தகுதியானதே இல்லை, அதை வணங்கவே கூடாது. அல்லாஹ்வுக்கு தான் அந்த தகுதி இருக்குது, அவனை மட்டும் தான் வணங்கணும். இந்த பிரபஞ்சத்தை படைத்து பராமரிக்கும் ஈடு இணையற்ற பேரரசன். இந்த யூனிவர்ஸை படைச்சது மட்டும் இல்லை, இதை பராமரிக்க, இதை இயக்கிறது, இதுக்கு தேவையானது எல்லாத்தையும் செய்து கொடுக்கறது, இது எல்லாத்திலும் இதுக்கு ஈக்குவலா இந்த வேலையை செய்யறதுக்கு யாருமே இல்லை. பேரரசன் யார்? மிகப்பெரிய அரசன் யார்? அல்லாஹ். அல் மலிக், அல் மலீக், மிகப்பெரிய ராஜா, ஆல்மைட்டி பவர் உள்ளவன் அல்லாஹு தான் வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் அவர்கள் இந்த பாடத்தை இதுல முடிக்கிறாங்க. ஓகே, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அல்லாஹ் நாடினா அர் ரஸ்ஸாக், அர் ராசிக் இந்த ரெண்டு நேம்ஸை பத்தி இன்ஷா அல்லாஹ் எக்ஸ்பிளேஷன் படிப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். யாரு கடைசியா வந்தவங்க? அலீம் ஹபீப், சீக்கிரம் வந்துருங்க இனிமேல் இன்ஷா அல்லாஹ். வரக்கா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஓகே, சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.